ஐப்பசி மாதம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு இரண்டாவது பிள்ளையினால் அல்லது மூத்த பெண் பிள்ளையினால் மனக்கசப்பு பாதிப்பு ஏற்பட்டிருந்தவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து விடுபட்டு உங்களை நாடி தேடி ஓடி வரக்கூடியது உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் பழசை மறப்போம், மன்னிப்போம், அவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய இரத்தங்கள் மேலும் செல்வ செழிப்ப நிலையும் ஆரோக்கியமும் மன மகிழ்ச்சியும் பெறணும் என்று நீங்கள் ஆசீர்வதிக்கும் பொழுது உங்கள் மனமும் அவர்களுடைய வாழ்க்கையும் சிறப்பு பெற ஏற்ற மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்கிறது. ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாம் ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதிக்கு மேல் உங்களுடைய முதலீடுகளை பெருக்கிக் கொள்வதும் உங்களுடைய தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுவதும், பெரும்பாலும் மாலை நேரம் இந்த உங்களுடைய ஆன்லைன் பிஸ்னஸில் ஈடுபடுவது பல வகையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் மன மகிழ்ச்சி மலையும் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஐப்பசி மாதம் என்பதை நினைவில் கொள்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் பிரதானமாக ஐப்பசி மாதம் வணங்க வேண்டிய ஆலயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தல்வாரின் இனிய வணக்கம். ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாத பலன்களில் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். இம்மாதத்தினுடைய சிறப்பு அப்படின்னு ராசி கட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, ராகு கேதுக்கு வெளியில் சில அடுக்கு தொடரான சில கிரகங்களும், அதான் மாளவியா யோகத்துக்கு இணையாக ராகு கேதுக்கு உள்ள சில கிரகங்களும் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்குது. இந்த நிகழ்வுனால இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற காட்டிலையும் நடக்க இருக்கக்கூடிய சனி வக்கர பயிற்சியும் கணக்கில் எடுக்கும் பொழுது இந்த அடுத்து வரக்கூடிய புத்தாண்டுக்கு உண்டான கிரக மாற்றங்கள், சில கிரகங்களின் பரிவர்த்தனா யோகம், இதெல்லாம் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் இந்த ஐப்பசி மாத பலாபலன்களை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்ப்போம் வாருங்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு ஐப்பசி மாதம் மிக அமோகமாக அடியெடுத்து வைக்கக்கூடிய மாதமாக திகழ்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட நீர்களினுடைய தாக்கத்தினால் உடல் சோர்வு, அயர்வு, தலையில் நீர் கோர்த்து கொள்வது, அல்லது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறு, அல்லது கால் வலிகள், அல்லது மாலை நேரத்துக்கு அப்புறம் உடல் ரொம்ப டயர்டாகிறது, குறிப்பாக சுகரு அல்லது தைராய்டு சம்பந்தப்பட்ட பாதிப்பில் இருந்தவர்களுக்கெல்லாம் கிரக மாற்றத்தினால் படிப்படியாக விமோசனம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் திகழ்கிறது. இது ஒரு சில ஆண்களுக்கும் பொருந்தும். இது ஆண்களுக்கு புதிதாக தொடங்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் அல்லது புதிதாக ஏற்றுக்கக்கூடிய தொழில் துறையிலெல்லாம் மேலும் வெற்றியும் அபிவிருத்தியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரங்காலம் இந்த நேரங்காலம். ஸோ உங்கள் வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணுவதும், வியாபாரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டு மட்டும் போட்டுட்டேன், என் அறிவை மட்டும் செயல்படுத்திட்டேன் என்று சொல்லாமல் உங்களுடைய உழைப்பை கூட்டிக் கொள்வதும் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்வதும் ஏற்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கிறது.
கூடுதல் சிறப்பாக கடன் மேல் கடன் வாங்குவதோ அல்லது இருக்கக்கூடிய தொகையை மேலும் மேலும் உங்களுடைய பிஸ்னஸில் முதலீடாக போடாமல் இருக்கக்கூடிய பிஸ்னஸிலே உழைப்பையும் விவேகத்தையும் முயற்சியும் கூட்டி இருக்கிற முதலை வைத்தே பெருக்கக்கூடிய காலகட்டம் இது என்பதை ஐப்பசி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உணர்த்துகிறது. ஐப்பசி மாதம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு இரண்டாவது பிள்ளையினால் அல்லது மூத்த பெண் பிள்ளையினால் மனக்கசப்பு பாதிப்பு ஏற்பட்டிருந்தவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து விடுபட்டு உங்களை நாடி தேடி ஓடி வரக்கூடியது உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் பழசை மறப்போம், மன்னிப்போம். அவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய இரத்தங்கள் மேலும் செல்வ செழிப்ப நிலையும் ஆரோக்கியமும் மன மகிழ்ச்சியும் பெறணும் என்று நீங்கள் ஆசீர்வதிக்கும் பொழுது உங்கள் மனமும் அவர்களுடைய வாழ்க்கையும் சிறப்பு பெற ஏற்ற மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்கிறது. மாணவ மணிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் சில சில குறைபாடுகள் இருந்தாலும் முற்றிலும் நீங்கக்கூடியது. படிப்பு, டியூஷன், ஸ்கூலு, காலேஜ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இந்த மாதம் ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதிக்கு மேல் ஆன்மீக சுற்றுலாவும் அதே நேரத்தில் சுற்றுலாத்துறையும் சேர்ந்து இணைப்பு. சில பேர்த்துக்கு ஏதாவது ஒன்று தான் அமையும். ஆன்மீக சுற்றுலாவும் குடும்பத்தோடு போகலாம், அதே போல் இயற்கை இன்ப சுற்றுலாவும் போகக்கூடிய ஒரு கால நேரம் இந்த மாதத்தில் ஐப்பசி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தன் பிள்ளைகள் சரியாக படிக்கவில்லையே, படிப்பு சார்ந்த விஷயத்தில் குறைபாடு இருக்கிறது என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறவர்களுக்கெல்லாம் தன்னுடைய பிள்ளைகளோட ஒரு மிகுதியான ஒரு மார்க் வாங்கக்கூடிய, அதாவது பழைய நிலைமையிலிருந்து சற்று புது முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய படிப்பு விஷயத்தில் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பும் இப்பொழுது நடைமுறையில் உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய மாதம். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாம் ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதிக்கு மேல் உங்களுடைய முதலீடுகளை பெருக்கிக் கொள்வதும் உங்களுடைய தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுவதும், பெரும்பாலும் மாலை நேரம் இந்த உங்களுடைய ஆன்லைன் பிஸ்னஸில் ஈடுபடுவது பல வகையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதிகமான முதலீடு புதிய கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். இருக்கக்கூடிய கம்பெனியிலையும் பழைய கம்பெனியிலையும் நீங்கள் எடுக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பல வகையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. காதலன் காதலிகளுக்கு மனசில் அடிக்கடி கசப்புகள் இருந்தாலும் ரிஷபராசி பெண்கள் ஏதாவது ஒரு வகையில் காதலனையோ அல்லது கணவனையோ குறை சொல்லி கொண்டிருப்பது அல்லது அதிகமான பாசம் பிரியம் இருந்தாலும் கூட சிறு சிறு குறைகள் பெரிய பள்ளத்தை ஏற்படுத்தி அதனால் மனக்கசப்பில் இருந்தவர்கள் எல்லாம் அந்த தன்மையை மாற்றிக்கொள்வது உங்களுடைய இணக்கத்தையும் உங்களுடைய இணைப்பையும் உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்புப்படுத்தும் என்பதை நினைவில் கொண்டு ஆண்களாக இருந்தால் பெண்களை குறை சொல்வதும் பெண்களாக இருந்தால் ஆண்களை குறை சொல்வதும் மாற்றிக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கை உண்டு என்பதை கிரக நிலையில் உணர்த்தக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவிக்குள் இருந்தவனுடைய அந்யோன்யம் பல்வேறு காரணங்களால் விடுபட்டு இருந்தாலும் எதற்கும் ஒரு அளவு உண்டு என்பதை காட்டிலும் எதற்கும் தேவை உண்டு என்று உணரும் பொழுது பல்வேறு விஷயத்தில் ஆறுதலும் ஆர்வமும் உங்களுடைய மன அழுத்தமும் குறைக்கக்கூடியது என்பதை மனசு விட்டு பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய கிரக நிலைகள் இப்போது நடைமுறையில் இருப்பதால் இதனால் மிகப்பெரிய மனக்கசப்பு, மிகப்பெரிய மன வருத்தத்திலிருந்து விடுபடக்கூடிய நேரங்காலம் இந்த ஐப்பசி மாதம் நடைமுறைக்கு இருப்பதால் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நெடுநாட்களாக பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் அல்லது மனக்கசப்பில் இருப்பவர்கள் அல்லது தங்களுடைய எல்லாம் இருந்தும் ஒரு சில விஷயங்களை எதிர்பார்க்காமல் செய்ய இயலாதவர்கள்லாம் இதை பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கை சக்கரத்தை இனிமையாகவும் சுவையாகவும் கொள்ளக்கூடிய அற்புதமான நேரங்காலம் இது என்பதை உணரக்கூடிய ஐப்பசி மாதம் என்பதை நினைவில் கொள்க. இந்த ஐப்பசி மாதத்தில் பிரத்யோகமாக கல்வி சார்ந்த விஷயத்தை மட்டும் அல்லாமல் வீட்டில் சில சுப செலவுகள், கல்விக்காக ஒரு செலவு பண்ணக்கூடிய காலகட்டம் வரும். வீட்டில் சில சுப செலவுகள் இருக்கும். வீடை பராமரிப்பது அல்லது பெரும்பாலான இந்த ரிஷபராசி பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட டிஃபிகல்ட்டி, அதாவது எலக்ட்ரிக் பெரும்பாலும் எலக்ட்ரானிக்ஸ் வாய்ப்பு இல்லை, எலக்ட்ரிக் லைட் எரியாமல் இருக்கிறது, சுவிட்சஸ் ப்ராப்ளம் வர்றது, ஃப்ரிட்ஜில் லைட் எரியாமல் இருக்கிறது, ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தகுந்த வல்லுநர்கள்ட்ட கேட்டு உடனடியாக நிவர்த்தி பண்ணும் பொழுது பண்டிகை காலகட்டத்தில் உங்களுக்கு உகந்த உணவை பரி எடுத்துக்கொள்வதும், உங்களுக்கு பிடித்தவர்கள் பிடிக்காதவர்களும் உங்களை பரிமாறிக்கொள்வதும் உங்களுக்கு பல வகையிலும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ஐப்பசி மாதம் திகழ்கிறது. பொதுவாக இந்த ஐப்பசி மாதம் ஆனந்த அற்புத மலையும் மகிழ்ச்சி மலையும் மன மகிழ்ச்சி, கணவன் மனைவிக்குள் மன மகிழ்ச்சி மலையும் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஐப்பசி மாதம் என்பதை நினைவில் கொள்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் பிரதானமாக ஐப்பசி மாதம் வணங்க வேண்டிய ஆலயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சொல்லக்கூடிய சொக்கநாத பெருமானை வழிபாடு பண்ணுவது. வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த ஐப்பசி மாதத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் போய் வணங்குவது ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மன முறிவு மன கஷ்டத்திலும் இருந்தும் விடுதலை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. தாங்கள் இந்த மாதத்தில் ஒரு தடவையாறு ஐஆர் எட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிசி ரகத்தை ஒரு சிப்பம் வாங்கி அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு அல்லது உங்களுக்கு பிடித்த சிவன் ஆலயங்களுக்கு ஐஆர் எட்டு என்று சொல்லக்கூடிய அந்த ரக அரிசி வாங்கி கொடுக்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள்லாம் மாறி அரிசி வெண்மை என்று சொல்லக்கூடியது அது சந்திரனுக்கும் உகந்தது, அந்த வெண்மை சுக்கிரனுக்கும் உகந்தது உங்கள் ராசிநாதனுக்கு என்பதையும் பல கருத்துக்களை கொண்டு ஐஆர் எட்டு அற்புதமான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கும் இந்த ஐப்பசி மாதம்.